வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக கருத்தில் கொள்ளலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Sarepta Therapeutics I N C, ticker S R P T. July இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Sarepta Therapeutics Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டிஎன்ஏ ஐம்பத்தொன்று நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து புள்ளிகளில் மூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் மூன்று இரண்டு புள்ளிகள் ஆகும். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு மூன்று புள்ளிகள். Sarepta Therapeutics Inc ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Sarepta Therapeutics Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Sarepta Therapeutics Inc கழித்தல் ஒரு இயக்கவியல் காட்டியது தொன்னூற்றி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Sarepta Therapeutics Inc ஒரு டாலர் பதினேழு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. எழுபத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் பதினான்கு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Sarepta Therapeutics Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு ஆறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் ஒன்று முப்பத்தி நான்கு இரண்டு பில்லியன் ஆகும்.
புத்தக மூலதனமாக்கல் விகிதம் மூலதனத்தில் நூற்று பதினெட்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான முடிவு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவு பூஜ்ஜியம் இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருநூற்று நாற்பத்தெட்டு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் நூற்று நாற்பத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரி மே ஏழு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் பதினொன்று யுத் ஒன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் எழுபத்தெட்டு எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு ஐந்து புள்ளி ஏழு மூன்று ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று ஐம்பத்தி மூன்று சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு எண்ணூற்று ஐம்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது மூன்றாயிரத்து பதினேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் நூற்று எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் முன்னூற்று பதினாறு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு டாலர் ஆயிரம்.
துணைப்பிரிவு நானூற்று இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாயை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் பதினாறு சதவீதமாக உள்ளன. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு இருபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Sarepta Therapeutics Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக அறுபது சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் பதினொரு டாலர் தொன்னூற்று நான்கு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் இருபத்தைந்து டாலர் தொன்னூற்றேழு சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Sarepta Therapeutics Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. பதினோரு டாலர் தொன்னூற்று மூன்று சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் பதினெட்டு முதல் ஐந்து வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐந்து புள்ளி மூன்று ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளைத் தொடர்ந்து ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் O P E N விற்க ஒரு இருப்பு ஆர்டராக இருக்கும். பேலன்சிங் ஆர்டரின் வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.